கமான் பேபி bullet பாட்டு கேட்டிருப்பீங்க. bullet சாமியை பார்த்திருக்கீங்களா? சும்மா அதிருதுல. நம்ம இந்தியாவுல ராஜஸ்தான் மாநிலத்துல ஜோத்பூர் பகுதியில இருக்கு இந்த கோயில். கோயில் வழிபாடு அப்படின்னாலே நிறைய சிலைகள் வழிபாடுதான் இருக்கும். ஆனா ஒரு ஊர்ல ஒரு bullet வண்டிக்கு கோயிலை வச்சு வழிபாடு செஞ்சு நடத்திட்டு வராங்களாம். சுற்றுலா பயணிகள் ரொம்ப அதிகமாவே இங்கு வராங்க. இந்த கோவில் bullet பாபா கோயில் என்று அழைக்கப்படுது. ஓம் சிங் ரத்தோர் அப்படிங்கிற ஒரு பைக் பிரியருக்காக இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கோவில்னாலே பொதுவா கடவுள் சிலைகளை வச்சுதாங்க வழிபாடு நடத்துறதா கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த கோவில்ல bullet பைக் வச்சு வழிபடுறாங்க. இவங்க எப்படி இந்த கோவில்ல வழிபடுறாங்க, பூஜை செய்யறாங்க அப்படிங்கிற விஷயங்களை இப்ப நம்ம பார்க்கலாம். ராஜஸ்தான் பாலித் ஜோத்பூர் நெடுஞ்சாலையில ஓம் சிங் ரத்தோர் அப்படிங்கிறவரு bullet ல போகும்போது ஒரு பள்ளத்தாக்குல விழுந்து செத்து போயிடுறாரு. அவர் இறந்த செய்திய அந்த ஊர் மக்கள் காவல்துறையினரிடம் தெரிவிக்கிறாங்க. மறுநாள் அந்த காவல்துறையினர் வந்து அந்த பைக்கை அவங்க கஸ்டடிக்கு கொண்டு போய் வச்சிருக்காங்க. ஆனா அந்த பைக் காவல் நிலையத்துல இருந்து தானா மறைஞ்சு போயிருக்கு. எங்க போச்சு பைக்கு அப்படின்னு போலீஸ் தேடும் போதுதான் அந்த விபத்து நடந்த பள்ளத்தாக்குலேயே bullet நின்னு இருக்குங்க. மறுபடி மறுபடி 2 நாளா காணாம போயிருக்கு அந்த பைக். உடனே போலீஸ்காரங்க என்ன செஞ்சாங்க, பைக்ல இருக்கிற பெட்ரோலை எல்லாம் காலி பண்ணிட்டு பைக்கை பூட்டி ஒரு இடத்துல அடைச்சு வச்சிருக்காங்க. மறுபடியும் அந்த பைக்கு காணாம போயிருக்கு. மறுநாள் பார்க்கும்போது பைக்கு விபத்து நடந்த இடத்திலேயே இருந்திருக்கு. ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு எல்லாரும் குழம்பி போய் இருக்கும்போது அந்த ஊர் மக்கள் ஓம் சிங் ரத்தோர் அப்படின்றவரோட ஆவிதான் பைக்கை எடுத்துட்டு போய் அந்த விபத்து நடந்த இடத்திலேயே கொண்டு போய் விட்டுருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஊர் பொதுமக்கள் எல்லாரும் அந்த பைக்குக்காகவும் ஓம் சிங் ரத்தோருக்காகவும் ஒரு கோவிலை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கட்டி வணங்கின பிறகு அந்த கோயில்ல வந்து மக்கள் எந்தவித சேதாரமும் நடக்காம நாங்க வண்டியில போகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு போயிருக்காங்க. அது போலவே இதுவரை அந்த ஊர்ல ஒரு விபத்து கூட நடந்ததில்லைன்னு சொல்றாங்க. துன்பப்படுற மக்கள் அங்கு வந்து அந்த bullet டை வணங்கியும் ஓம் சிங் ரத்தோரை வணங்கியும் அப்புறம் வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்த்திருக்காங்க. இது எல்லாம் இவராலையும் இந்த bullet பைக் வணங்குறதுனாலையும் தான் நடக்குது அப்படின்னு மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர்லாம் அந்த bullet பாபாக்கு காணிக்கையா பீரெல்லாம் வைக்கிறாங்க. அது போல வண்டி வாகனம் வாங்க முடியாம இருக்கிறவங்க, அதிக விபத்து ஏற்படுறவங்க இவரை போய் கண்டிப்பா வணங்கிட்டு வாங்க, வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.